மத்திய அரசாங்கம் அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் ஆர்எஸ்எஸ் அமைப்பில் சேரலாம் என்று, அதன் மீது விதிக்கப்பட்ட தடையை நீக்கி சேரலாம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப ஆபத்தான முடிவு, ஏற்றுக்கொள்ள முடிய ஏற்றுக்கொள்ள முடியாத முடிவு. அதாவது ஆர்எஸ்எஸ் தலைவரே பிரச்சாரகரே பிரதமராக வந்துட்டா ஆர்எஸ்எஸ் கொள்கை அமலாக்க முடியாது. ஆக ஆர்எஸ்எஸ் என்பது அரசியல் சட்டத்தை அவங்க ஏற்றுக்கலை, தேசிய கொடி ஏற்றுக்கலை, மனுநீதி அடிப்படையில் தான் அரசியல் சட்டம் உருவாக வேண்டும் என்று வற்புறுத்தினவங்க ஆர்எஸ்எஸ். அடுத்து நாட்டில் நடக்கிற கலவரங்களுக்கெல்லாம் எப்படி ஆர்எஸ்எஸ் பின்னாடி இருக்கு, காந்தி படுகொலை ஏன் ஆர்எஸ்எஸ் தடை செஞ்சாங்க? அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து ஒரு மதமோதலை உருவாக்கக்கூடிய மதவெறியோடு செயல்படக்கூடிய அத்தகைய அமைப்பு என்பது அது கலாச்சார அமைப்புன்னு சொல்றாங்க, அது வேற விஷயம். ஆனா அவங்க வந்து அந்த ஆறு அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் ஆர்எஸ்எஸ் சேருவது என்பது நேரடியாக அரசு நிர்வாகமே வந்து ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோலில் போகக்கூடிய ஆபத்து இருக்கிறதாகவே நேற்று பார்லிமெண்ட்ல பேசியிருக்கிறாங்க, தொடர்ந்து பேச. ஆகவே மத்திய அரசாங்கம் அந்த முடிவை மீண்டும் திரும்ப வாபஸ் வாங்க வேண்டும் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இது
கல்லு கல்லு இறக்குறாங்க, கல்லு இறக்குமதி செய்யலாம் அப்படின்றது பரிசீலிக்கலாம் சொல்லி.
அதாவது மது விலக்கையே படிப்படியாக அமலாக்கணும்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது விஸ்தரிக்கிறது எந்த அளவுக்கும் பொருத்தமாக இருக்கு எனக்கு தோணலை.